என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் ஒருவரின் பெயரை உனக்கு சொல்கின்றேன். இவரால் உனக்கு ஒரு ஆபத்து வருவது போன்று உன் அப்பனுக்கு தோன்றுகின்றது. அதனால் இந்த பெயர் கொண்டவரிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும் என்பதனை உனக்கு முன்னெச்சரிக்கையாக எடுத்துச் சொல்ல உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற பெயரை கேட்டவுடன் நிச்சயமாக என் குழந்தை அந்த பெயரில் இருப்பவரை தேடிக்கொண்டு அலையாதே. அந்த பெயரை கொண்டவர் யாரேனும் உன்னை தேடி வந்தால் அவரிடத்தில் நீ மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் அப்பன் சொல்கின்றேன். என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் சுற்றி இருக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு ஆபத்தை கொடுக்கத்தான் அதிகமாக நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நினைப்பதில்லை. எங்கே நல்லபடியாக வாழ்ந்து விடுவார்களோ, நமக்கு முன்னால் இவர்கள் மற்றவர்களிடம் நல்ல பெயர் எடுத்து விடுவார்களோ என்கின்ற பயம்தான். போட்டிகள் அல்லவா, சுற்றி சுற்றி பொறாமைகள். அதனால் என் குழந்தையே, உன் கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை எப்பொழுதுமே தெளிவாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை சற்று கவனமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ பிரச்சனைகள் வந்தது, அதையெல்லாம் சமாளித்து விட்டாய். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களால் எத்தனையோ சோதனைகள் வந்தது, அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாய். ஆனால் இன்னமும் உன்னை அழிக்கவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கெடுதலை நினைக்கவும் தான் இவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதை நாம் உடனடியாக கவனிக்க வேண்டும். இனிமேலும் பொறுத்து கொண்டிருந்தோமானால் இளிச்சவாயர் கிடைத்து விட்டார் என்று சொல்லி உன்னை வாழ்க்கையில் எப்படியாவது புதைத்துவிட இவர்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள். மீண்டும் மீண்டும் நீ தலை தூக்காதபடிக்கு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்துவிட்டு சென்று விடுவார்கள். இதையெல்லாம் நீ வேண்டுமானால் பொறுமையாக பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கருப்பன் ஒரு பொழுதும் இதற்கு பொறுத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எதற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது உன் அப்பனுக்கு நன்றாக தெரியும். பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்தில்தான் பொறுத்திருக்க முடியும். இல்லாத பட்சத்தில் பொறுத்திருக்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உன் அப்பன் என் வார்த்தைகளை முழுமையாக கேட்டு நிச்சயமாக என் குழந்தை உனக்கு வரவிருக்கின்ற ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
என் பிள்ளை நீ நினைக்கலாம், அப்பா கருப்பா ஆபத்து ஆபத்து என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறாயே, அப்படியானால் நான் நல்லதொரு வாழ்க்கையை இங்கு வாழவில்லையா? எப்பொழுதும் கஷ்டங்களுக்கு மத்தியில்தான் இருந்து கொண்டிருக்கின்றேனா? யாரோடு பேசுவது யாரோடு பேசக்கூடாது என்பது எதுவும் எனக்கு புரியவில்லையே. ஏனென்றால் எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கும் என்று சொல்ல முடியாது என்பது போலத்தான் இவர்கள் யார் மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பது சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லையே. அப்படியானால் நான் என்ன செய்வது, இதையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக அதற்கும் இந்த கருப்பனிடத்திலிருந்து உனக்கான பதில் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள். இத்தனை காலமும் என் குழந்தைக்கென இந்த வாழ்க்கையில் நடந்தேறிய எல்லா விஷயங்களுமே உன்னுடைய கவனத்திற்கு உட்பட்டு சரியாகத்தான் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் நீ பயப்படவில்லை. ஆனால் எப்பொழுது ஒருவரிடத்தில் உதவி கேட்டாயோ, எப்பொழுது ஒருவரை உனக்கு துணைக்கு அழைத்தாயோ, அப்பொழுதே இந்த வாழ்க்கையானது உனக்கு முழுமையான சொந்தமாக இல்லாமல் மாறிவிட்டது. ஏதாவது ஒரு வகையில் நீ யாரிடத்தில் உதவி கேட்டாயோ இவர்களினுடைய தலையீடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதை தடுத்து நிறுத்தவும் அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்துவிடவும் எப்பொழுதுமே முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதை நினைத்தும் சரி, வேண்டாம் என்று எதை ஒதுக்கினாலும் சரி, இவர்களினுடைய தலையீடு உள்ளே வந்துவிட்டது என்றால் நீ வேண்டாததையும் மீண்டும் எடுத்துக்கொள்வாய். இதற்குத்தான் அப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது, எந்த வேலைக்கும் யாருடைய உதவியையும் தேடாதே. நீ ஒரு முறை தேடிவிட்டாயானால் அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் நீ சென்று விடுவாய். உன்னுடைய வாழ்க்கை அவர்களின் கட்டுக்குள் அவர்கள் சொன்னபடி ஆடத் தொடங்கிவிடும் என்பதனை புரிந்து கொள். அதனால் என்ன நடந்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்தாலும் இதையெல்லாம் தாண்டி உனக்கான மனநிறைவான சூழ்நிலையை பெற்றுக்கொள்ள என்றென்றும் நீ தயாராக இருந்து கொண்டே இரு. நான் அல்லவா நடத்துகின்றேன், நான் அல்லவா உனக்கு சரி செய்து கொடுக்கின்றேன். அப்படி இருந்தும் எதற்காக உனக்குள் இந்த கவலை என்று சற்று சிந்தித்துப் பார். தனித்து நின்று எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சுய முயற்சியில் எவனொருவன் பெற்றுக்கொள்கின்றானோ அவன் காலம் முழுவதும் யாருக்கும் எப்பொழுதும் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் வராது.
இதை செய்து கொடு என்று சொன்னால் அவர்கள் உன்னை அவர்களுக்கு அடிமையாக்கி விடுவார்கள் என்பது எப்பொழுதுமே உன்னுடைய நினைவில் இருக்கட்டும். நான் சொல்வது போல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்றால் நீ இந்த மனிதரிடத்திலிருந்து ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத செயல்களும் உன் வாழ்க்கையை எப்பொழுது கெடுக்க வேண்டும் என்று நினைப்பதும் எதை சொல்லி உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று யோசிப்பது மட்டும்தான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நாம் வெளிவர வேண்டும். இந்த விஷயத்திலிருந்து நாம் மீண்டு நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். இங்கேயே தேங்கி கிடந்து விட முடியாது. இங்கேயே வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த விஷயங்களையும் பெறாமல் சென்றுவிட முடியாது. நல்ல நேரம் என்ற ஒன்று வரும்பொழுது இவர்களின் ஆட்டமெல்லாம் தானாகவே அடங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதை முதலில் நீ தேடத் தொடங்கு. அந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தொடங்கு. அப்படி பெற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்திலிருந்து உனக்கே திரும்ப கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, அடுத்தவர்களிடத்திலிருந்து பறிக்க தெரிந்தவர்களுக்கு அடுத்தவர்களுக்கு எதையும் கொடுப்பதற்கு மனதில்லை. அடுத்தவர்கள் எங்கே நன்றாக இருந்து விடுவார்களோ என்கின்ற பயமும் பதற்றமும் எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னமும் சிலர் இருக்கிறார்கள். எப்படி தெரியுமா? உன்னை நன்றாக செய்ய விட்டு வேடிக்கை பார்ப்பார்கள். செய்யட்டுமே நமக்கென்ன என்று சொல்லி வேடிக்கை பார்ப்பார்கள். செய்து முடித்ததும் இது என்னுடையது என்று சொல்லி உன்னிடத்திலிருந்து அதனை பறித்து விடுவார்கள். இது போன்ற மனிதர்களும் உன்னை சுற்றித்தான் இருக்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ போகின்ற பாதை தவறான பாதை என்று தெரிந்து கூட அதை ஒருபோதும் உன்னிடத்தில் சொல்ல மாட்டார்கள். எதற்கு தெரியுமா? நாம் பட்ட கஷ்டத்தை இவர்களும் படட்டுமே, நாம் சொல்லி அவர்கள் மட்டும் இந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கலாமா என்கின்ற எண்ணம்தான். இவர்கள் இது போன்ற செயல்களை இந்த வாழ்க்கையில் செய்து செய்தே உன்னை இத்தனை நாளும் அப்படியே வெளியே தெரியாமல் அமுக்கி வைத்து விட்டார்கள். உனக்கு வெளி உலகத்தை பற்றி அவ்வளவு எளிதாக தெரிந்து விடவில்லை. நீ உன்னுடைய சொந்த முயற்சியினால்தான் கற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாரும் உன்னை எந்த ஒரு சுயநலத்திற்காகவும் பயன்படுத்திவிட முடியாது. அதற்கு ஒருபொழுதும் உன் அப்பன் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன். நான் என்ன நினைத்தாலும் என்ன செய்தாலும் அது உனக்கான மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும் என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் எப்பொழுதுமே துரோகங்களுக்கும் வாழ்க்கையில் எதிரிகளுக்கும் நடுவில் சிக்கி தவிக்கின்ற உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் மட்டும்தான் உன் அப்பன் நான் வருவேன். ஒரு ஆபத்தை சுட்டி காட்டுகிறேன், ஒரு விஷயத்தை உனக்கு நான் உணர்த்துகிறேன் என்றால் அதிலிருந்து நீ தப்பித்து கொண்டால் தானே உன்னுடைய மகிழ்ச்சியை பெற முடியும். அதனால்தான் அப்பன் உனக்கு அதனை எடுத்துச் சொல்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த நாளில் உனக்கு மனதிற்குள் மிகுந்த வேதனையை ஏற்படுத்த காத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ என்ன நினைக்கிறாய், என்ன நடக்கிறது, எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தேறி இருக்கிறது என்பதனை எல்லாம் சற்று சிந்தித்து பார். நான் சொல்லப் போகின்றவரை யாரென்று இப்பொழுது நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் சொல்கின்ற பெயர் கொண்டவர் எக்காரணம் கொண்டும் உன்னை தேடி வந்தார் என்றால் அவர்களுக்கு பதிலை மட்டும் சொல்லிவிட்டு நீ அனுப்பிவிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் வேறு எந்த விஷயங்களை பற்றியும் அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கு மத்தியிலும் இவர்களால் அது எந்த அளவிற்கு கெட்டதாகி போனது என்பதனை நீ நினைவில் கொண்டிருப்பாய். என் தங்கமே, நம்பிய உறவுகள் எல்லாம் நம்மை கைவிட்டது. நம்பிய உறவுகள் எல்லாம் நடுத்தெருவில் இழுத்து விட்டு சென்றது. அதிகப்படியான நம்பிக்கையை கொடுத்து நம்மை அதி அவமானப்படுத்தியது. இதுதானே உண்மை. என் பிள்ளையை, ஆரம்பத்தில் யோசித்தாய், இது நமக்கு சரிப்பட்டு வருமா என்று. அப்பொழுது நிச்சயமாக இது சரிப்பட்டு வரும் என்கின்ற வாக்குறுதியை உனக்கு கொடுத்து விட்ட பிறகு நீ அப்பொழுது எதற்காக வேண்டாம் என்று சொன்னாயோ அதே விஷயத்தை இப்பொழுது உனக்கு செய்துவிட்டு அவர்கள் நல்லபடியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு மேலும் எந்த விஷயத்திலும் இது போன்ற ஒரு ஏமாற்றம் உனக்கு வந்துவிடக்கூடாது. இந்த பெயர் கொண்டவர் உன்னுடைய மனநிலையை கெடுக்க வருகின்றார். அதாவது நீ சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய், இதுதான் சரி என்று நீ நினைத்து எடுத்து வைத்து கொண்டிருக்கின்ற அடியிலிருந்து உன்னை பின்னோக்கி இழுத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒருவர் சுற்றி திரிகின்றார். என் பிள்ளையே, இவர் யார் என்று தெரிந்து கொண்டால் கட்டாயமாக ஒரு நாளும் இவர்களின் பக்கம் கூட நீ திரும்பி பார்க்க மாட்டாய். இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நான் நிச்சயமாக இப்பொழுது உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்துகின்றேன். என் குழந்தையே, நீ எதுவாக இருந்தால் இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்குமோ, அதாவது தேவையில்லாததை பற்றி சிந்திக்காமல் நமக்கான வாழ்க்கையை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு நீ இருப்பாயானால் அவர்களுக்கு எந்த விதத்திலும் கஷ்டங்கள் இல்லை.
அதே நேரத்தில் இவர்கள் சொல்லாத விஷயங்கள், அதாவது இவர்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் என்று உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாயானால் அதற்கு இவர்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க நினைப்பதில்லை. மாறாக என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டிருப்பார்கள். என் பிள்ளையே, அப்படி இது போன்ற எண்ணங்களோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மனிதரை நிச்சயமாக நீ நான் சொல்லும் முன்னே அடையாளம் கண்டிருப்பாய். இருந்தாலும் உனக்கு நான் நான்கு எழுத்துக்களை சொல்கின்றேன். இதில் இருக்கிறது அவரினுடைய பெயர். அதை நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விடுவாய். ஏனென்றால் இவர் ஒன்றும் தொலைவில் இல்லை. உன்னை தேடி வந்து இனி உனக்கு எதையும் செய்ய போவதில்லை. உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றார். உன் வாழ்க்கையில்தான் உனக்கான விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னோடு தான் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார். உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு பிரிந்தால் கூட உனக்கு என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும் அல்லவா? அதனால் அதை கூட செய்யாமல் அவர்கள் உன்னோடு ஒட்டி கொண்டு வருகின்றார்கள். இப்பேற்பட்ட இவர்களினுடைய பெயரின் முதல் எழுத்தானது து, க, ஆ, தா. இந்த நான்கு எழுத்தில் ஒரு எழுத்தை கொண்டவர்தான், தன்னுடைய பெயரின் முதல் எழுத்தாக கொண்ட ஒருவர்தான் உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைக்கின்றார். அப்பன் சொன்ன இந்த நான்கு எழுத்துக்களையும் குறித்து வைத்துக்கொள். இதை கொண்டு யாரேனும் ஒருவர் உன்னை தேடி வந்து ஏதேனும் ஒரு விஷயங்களை சொல்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தவறான பாதையை நோக்கி பயணித்து விடாதே. என்னவானாலும் உன் மனசாட்சியிடம் நீ கேள்வி கேள். நமக்கு நடப்பது நல்லதா கெட்டதா என்று, நமக்கு நடப்பது எல்லாம் எந்த விஷயம் என்று யோசித்து அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ சரியாக செய்து வா. உன்னை தொட வேண்டும் என்றால் அதற்கு இந்த கருப்பனை தாண்ட வேண்டும். ஆனாலும் நீயாக ஒரு விஷயத்தை இழுத்து கொண்டு வந்து விடக்கூடாது. நீயாக ஒருவரின் வார்த்தைகளை நம்பி தவறான பாதையில் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கருப்பன் உன்னை இந்த செய்தியை சொல்லி எச்சரிக்கை செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, மனிதர்கள் சட்டென்று வாழ்க்கையில் மாற்றங்களை தந்து விடுவார்கள். அந்த மாற்றம் மீண்டும் உன்னால் எழ முடியாதபடிக்கு ஒரு கஷ்டமாக மட்டுமே இருக்குமே தவிர ஒரு பொழுதும் சந்தோஷமாக இருக்காது. அதனால் எல்லா விஷயங்களிலும் கவனம் கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்றுமே இந்த கருப்பன் நான் உன்னோடு இருக்கின்றேன். எதை நினைத்தும் வாழ்க்கையை மட்டும் விட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.